பாதி தான் வந்திருக்கு, இன்னும் நிறைய கட்ட வேண்டியிருக்கு கோயிலில்.
கொஞ்சோண்டு இந்த விரல் சைஸில் இவ்வளோ தானே வைங்களேன், இந்த அளவு தான் கட்டியிருக்காங்க. இன்னுமே நிறைய மேலே போக வேண்டியிருக்கு. எனக்கு தெரிஞ்சு வானத்தை தொட்டுன்னு நினைக்கிறேன். அதான்ல ரஞ்சித்து ஃப்ரண்ட் வியூ இதுதான் கட்டிகிட்டு இருக்காங்க ஜம்முண்டு. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா தெப்பக்குளம். இந்த ஏரியாவில் தான் தெப்பக்குளம் இருக்குது. இதோ உங்களுக்காக ஃபுல்லாக காட்டுறேன், ஒரே நிமிஷம், சாரி. இதாங்க தெப்பக்குளம். சின்ன வயசில் நிறைய டைம் மீன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அப்பா அம்மா விட்டுட்டு இங்கே வந்து தனியாக நிற்போம். அப்புறம் செவுட்லேயே ரெண்டு போட்டு தூக்கிட்டு போயிடுவாங்க. பசங்க எல்லாரும் மீன் பிடிக்க அங்கே பார்த்துட்டு இருக்கானுவேன். இதுதான் தெப்பக்குளம். இப்பவும் வந்தால் குளிக்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. பட் என்ன பண்ண, இப்போ குளிக்க முடியாத நிலமை.
நான் அங்கேயே உள்ள வரமாட்டேன்னு சத்தியம் பண்ணி தான் கூட வந்திருக்கேன். அதே மீறி ஒரு பெரிய மனுஷனை கட்டாயப்படுத்தி உள்ள எடுத்துட்டு போறது அவ்வளவு நல்லது மாப்பிள.
வேணும் மார்க்கத்துல சொல்லு, கிட்ட வந்துட்டு வா. விட்டுறாதீங்க எப்போ
உற்றாதீங்க எப்போ, உற்றாதீங்க எம்மோ.
அப்ப மண்டை அடிக்கிட்டு சரி குண்டி மட்டும் நினைப்போம், டிக்கி மட்டும் நினைச்சு எடுப்போம். மார்க்குதுல
தூக்கி ஓட.
கடல் ஜம்முன்னு இருக்க இந்த கிளைமேட்ல உனி பார்த்துன்னு ஒரு பாட்டு ஞாபகம் வருது.
என்ன பண்றீங்க?
வானவில்லின் போலே வானவில்லின் வான. என்னாச்சு என்னாச்சு?
அது படிக்கிற வேற
வேற பாட்டா? சரி சரி, வேற படிப்போம். ஒரு வானவில்லின் பக்கத்திலே வாழ்ந்து பார்க்கிறேன் நான்.
எனக்கு அந்த இதுவே வேணாம் சார்.
எது இசையே வேணாமா?
அது வேணும் சார். அதுக்கு முன்னாடி இருக்கிறது வேணாம் சார்.
வானவில்லின் தண்ணி தண்ணினால சவுந்து கூட படு படுடா. செருப்பு கிடைச்சு, வாவ், புது செருப்பு அட்டை போட்டிருக்கான், பரவாயில்ல. யாருக்குள்ள எங்க இடந்துல சைடு கேப்ல அடிச்சுட்டிய விளையாடு. என் இனிய தனிமையே ஃபீல் பண்றான். எதுக்கு ஃபீல் பண்றான், எதுவும் என்ன இளவுனே தெரியாது. ஏன் அப்படின்னு சொன்னா போக்கிமான் வந்து மறுபடியும் உயிரோட வர மாட்டாரா, அதுக்கு தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்மா. இந்த பைத்தியம் என்ன பண்ணிட்டு இருக்கான் பாருங்க. ரொம்பலாம் ஃபீல் பண்ணுவான். ஆனால் ஏதோ குடும்ப பிரச்சனை போல, ஐயோ பிரச்சனை பண பிரச்சனை அப்படிலாம் பார்த்துருந்தாங்க. நான் என்ன இருக்கான்ல அவன். லாஸ்ட்டாக பார்த்தா இல்லை உச்சிக்கா போக்கிமான் அப்படிமா. சின்ன பயிலா கிடக்கான்மா, என்ன பண்ணான்னு தெரியல.
லூசுடா. லூஸ் இல்லனே, மென்டலு.
மாதிரி அங்க ஒருத்தங்க vlog எடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டுல முக்கால் பேரும் vlog தான் எடுக்காங்களா? யாரும் வேலைக்குலாம் போலையாக்கும். tamil படம் தான் எப்படி இருக்கும்னு நினைச்சேன்.
இதான் வேலையே.
இதுதான் வேலையா?
எனக்கு வேலை வெட்டி இல்ல.
சரி,
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா?
ஃபுல்லா பாறை. நைட் ஆனா ஃபுல்லா நுரையா இருக்கும். எல்லாம் பீர் இங்க வந்து அடிக்காங்க. கடற்கரை இளமையான காத்து இலசுகளை தடுத்தா அது அதுக்கப்புறம் என்ன வரும்? அது தெரியாது. சரி, அதெல்லாம் கட் பண்ணிடுவோம். வேற ஏதாவது பாட்டு போடுவோம். வேற ஏதாவது பாட்டு போடலாம். வானவில்லை போ வானவில்லை போல் வானவில்லை போல இளமையடா வானவில்லை.
ஒரு வானவில்லின் பக்கத்திலே வாழ்ந்து பார்க்கிறேன் நான்.
ஐயோ, இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்
சிஎஸ்கே கேப்டன் யாருன்னு சொன்னா தளபதின்னு சொல்றான். இவன் என்ன பண்ண?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
கொஞ்சம் அங்கங்கே நனைஞ்சோன்னு டயர்டாகி அப்படியே உட்காந்தாச்சு. சம்மர் லீவ்னு நிறைய பேர் வந்திருக்கோம். கொஞ்சம் அங்கங்கே ஃபேமிலியோட வந்து ஃபோட்டோ ஷூட்டு அப்படிலாம் எடுக்காவ. நம்ம இப்போ ஜாலியாக வந்திருக்கோம். இவங்க அண்ணன் கூட அப்படி வந்திருக்கேன். ஃப்யூச்சரில் அப்படி வரலாம்.
மாதிரி நம்ம வீடு தான் கட்டு, பக்கத்துல வீடு கட்ட வாயிரலாம் வரலையா?
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
என்னடா பேசுறா நீ? நீங்க எவ்வளவு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கோம். வீடு கட்ட என்ன வீடு? வீடா வீடு என்ன வீடு? குண்டி உள்ள பண்ண எங்க போடு. குண்டி திருப்பி குண்டி இழுக்கா கூட வந்து பைத்தியம். கேமராமேன் என்ன பண்ணிட்டு இருக்கான் பாருங்க. அங்க குடிநீர்னு போட்டிருக்கு, அதுல போய் செருப்பு கழுவிட்டு இருக்கான். குருக்கள் பார்த்தாருன்னா மண்டையில ஒன்று வைப்பார் வசமா. குருக்கள்கிட்ட அடியாங்காம இன்னைக்கு வீட்டுக்கு வர முடியாதுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா? நம்ம அப்புறம் எதுக்கு இன்னைக்கு இங்கே வந்தோமோ சாமி கும்பிட, அந்த வேலையை வந்து கரெக்டாக பார்க்க போயிடும். வாங்க, ஒன்று ரெண்டு பிளான் பண்ணுறான்னு அடுத்தது பானிபூரி கடை போட்டால் இங்கே நல்லா சேல்ஸ் ஆகுமா, இல்லை வேற எங்கேயா போடலாமான்னு பார்க்காம கோயிலுக்கு போவோம். அவ்வளோதான், கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்துடுறோம். சட்டை கலக்கி தான் உள்ளே போகணுமா, அதனால் வந்து நேராக போய் கும்பிட்டுட்டு அடுத்த வருஷம் வந்து
என்ன லிப்பு அசைகிறது?
ஒன்னும் இல்லையே, ஒன்னும் இல்லையே.
அடுத்த வருஷம் என்ன ஆகணும் தெரியல.
சந்தோஷமா
சாமிகிட்ட ஐடியா கேட்டுருவோம். சாமி அடுத்த வருஷம் நான் என்ன ஆகணும் அப்படின்னு கேட்டுட்டு அதை ஆகணும்னு சொல்லி அதுலேயே வேண்டிட்டு அப்படியே வந்துடுவோண்ணே.
பாய் உள்ள போகிறோம்.
Few moments later.
மனே மூல பொருளோனே முந்தி முந்தி விநாயகனே.
சரி போமா. வா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து நம்ம vlog வந்து முடிக்கிறோம். இன்னைக்கு வந்து பேட்டரி விஷஸ் வந்து எவ்வளோக்குள்ள வருது அப்படின்னு சொல்லி நான் இது ரொம்ப எதிர்பார்க்கேன். கமெண்ட்ல மறக்காம எல்லாரும் பேட்டை விஷ் பண்ணிருங்க. அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து எங்கே போகணும், என்ன vlog எடுக்கணும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. அவ்வளோ ஓகேவா? மாதிரி ஏதாவது சொல்லணுமா?
நம்ம ஜம்முனா உள்ள போய் அர்ச்சனைலாம் போட்டாச்சு.
ம்
இவன் பேர்ல தீய சக்தின்னு சொல்லி 2 அர்ச்சனை எக்ஸ்ட்ரா போட்டு வச்சிருக்கு.
ம் ஆமாம், வந்ததுக்கு ஒரு செருப்பு எடுத்தாச்சு. அதுக்கு வந்து உண்டியில் ஒரு 10 ரூபா போட்டிருக்கான். அப்படின்னு சாமி மன்னிக்க முடியாது, சொன்னா கேட்க மாட்டேங்க. சரி ரைட்டு, நெக்ஸ்ட் வீக் பார்ப்போம். பாய்.